அன்பான மக்களே, நம்மளோட காவேரி வந்து கொடைக்கானல் போகிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது சிஸ்டர்ஸ் எல்லாருமே இருந்தாங்க, கங்கா, யமுனா, காவேரி எல்லாருமே இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து காவேரி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ட்ராவலில் இருக்கும்போது கொடைக்கானல் ரீச் ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருப்பாங்க. இந்த இந்த அப்டேட்டை வந்து ஒரு சூப்பரான வீடியோ, அது அழகாக இருந்தது. காரில் போய்கிட்டு அழகாக வந்து வீடியோ கவர் பண்ணிவிட்டு அவங்க வந்து போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா யமுனா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஸ்டே, அதாவது கொடைக்கானல் போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணதுக்கப்புறமா வந்து அந்த ரூமில் இருந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க யமுனா. அது நல்லா இருந்தது. அது வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா காவேரி மறுபடியும் என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு வீடியோ, அந்த ஃபோ அந்த குட்டியாக ஒரு வீடியோ கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதோடைய பக்கத்துலேயே அந்த குட்டி வீடியோ வந்து அவங்க வந்து இந்த வீடியோ கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த கொடைக்கானல் போயிட்டோம், ரீச் ஆகிட்டோம் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஒரு சூப்பரான ஒரு இடம், அந்த இடத்துல நின்று அழகாக ஒரு அழகான ஒரு வீடியோ தான் அதுவுமே வந்து எடுத்திருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அந்த லொக்கேஷன் வந்து அப்படியே அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மலை பக்கத்தில் போயிட்டு அந்த மேகமூட்டம்லாம் அழகாக வந்து போயிட்டு இருந்தது இல்லையா, அதை அழகாக வீடியோ எடுத்து அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இங்கே தாங்க நம்ம முக்கியமான பாயிண்ட்டை பிடிக்கணும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கங்கா கங்கா வந்து ப்ரொமோலேயே வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு உங்களுக்கு வீடை விற்கிறதுக்கு விருப்பம் இல்லைங்க அப்படிங்கன்னு விஜய்கிட்ட ஓப்பனாகவே சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்களும் கொடைக்கானல் போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு. இப்போ விஜய்க்கும் காவேரிக்கும் விஜய்க்கும் கங்காவுக்கும் முட்டிக்கிறோமா அப்படிங்கிறது தான். விஜய் வந்து விட்டு கொடுத்து தான் போவார். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்கா வந்து விஜய்க்கு கொடுக்கறதுக்கு இஷ்டம் இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அதை எப்படி அவங்க சரி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். விஜயும் கொடைக்கானல் போகிறாங்க. இப்போ முக்கியமாக அக்கா தங்கச்சிங்க மூணு பேர் போகிறதுனால அங்கே போய் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முக்கியமான பாயிண்ட்டாக இருக்குது. விஜய் வந்து காவேரியை மட்டும் தனியாக அனுப்ப மாட்டார். காவேரி சாதாரணமாக இருந்தால் கூட விட்டுருவார். இப்போ கன்சீவாக இருக்கிறதுனால விட மாட்டார். அதனால் காவே உள்ளே போயிட்டு கங்கா வந்து விஜயை வந்து எந்த மாதிரி டீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் மக்களே.